அனைவருக்கும் வணக்கம். Mannargudi தேசிய மேல்நிலைப் பள்ளியின் 125வது ஆண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாட இருக்கின்ற அந்த குழுவினுடைய உறுப்பினர் அருட்செல்வன் பேசுகிறேன். Mannargudi தேசிய மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த 125வது ஆண்டு விழாவை முன்னாள் மாணவர்களாகிய நாங்கள் முன்னெடுத்தாலும் இதனை நம்முடைய பெருமைமிக்க தேசிய மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் ஐயா டாக்டர் சேதுராமன் அவர்கள் தங்களுடைய வழிகாட்டுதலை நமக்கு தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். இந்த விழாவை மிக சிறப்பாக நாம் நடத்துகின்ற வண்ணம் நம்முடைய முன்னாள் மாணவர்களிடம் அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் நேரில் சந்தித்தும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டும் இதற்கு பொருளுதவி செய்யுமாறு அவர்களை கேட்டுக்கொண்டோம். எல்லோரும் இது பள்ளிக்கு செய்கின்ற உதவி அல்ல, எங்களுடைய கடமை என்று அதை மிக மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து இந்த விழாவிற்கான நிதியினை வழங்கி வருகிறார்கள். அதற்கென அந்த நிதியை வழங்குவதற்கு ஒரு வங்கி கணக்கு துவங்கப்பட்டு அது முன்னாள் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் அது சென்று சேரும் வகையில் நம்முடைய அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பகிரப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துகின்ற வண்ணம் நீங்கள் அத்துணை பேரும் இந்த நிர்வாகத்திற்கு காலத்தில் உதவிட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது இந்த முன்னாள் மாணவர்களின் சார்பாக திரட்டப்படக்கூடிய இந்த நிதியானது விழா கொண்டாடுவதற்கு மட்டுமல்ல, தொடர்ந்து பள்ளிக்கு தேவையான பல அந்த கட்டிடங்கள் அமைப்பது, மற்ற தற்போது படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு உதவும் வகையில் பல்வேறு பொருட்களை பள்ளிக்கு வாங்குவது என்று தொடர்ந்து இந்த பணி செயல்பட இருப்பதால் நம்முடைய முன்னாள் மாணவர்கள் நீங்கள் தாராள மனதோடு அந்த வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வங்கி கணக்கில் நீங்கள் ஜிபே மூலமாக கூட வரவு வைக்கலாம். அந்த எண்ணும் தரப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் பெரிய மனதோடு இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நீங்கள் நடைபெற இருக்கின்ற இந்த 125வது ஆண்டு விழா வருகின்ற 1/2/2025 பிப்ரவரி மாதம் முதல் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த விழாவில் நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்பதை என்னுடைய பேரவாவாக தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆசையோடு தான் நாங்கள் உங்களை மீண்டும் மீண்டும் சந்தித்து பேசுகிறோம். இது போன்ற ஊடகங்கள் வழியாகவும் பேசுகின்றோம். ஆகவே நீங்கள் தயவு செய்து உங்களுடைய அந்த வருகையை முன்பே குறிப்பிட்டால் உள்ளூரில் இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் உங்களுக்கான அந்த வசதியை செய்து தருவதற்கு அது சிறப்பாக அமையும். ஆகவே உங்களுடைய வருகையை முன்கூட்டி நீங்கள் பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய இந்த 125வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற இன்னொரு முகமாக வருகின்ற 30ஆம் தேதி, அதாவது 30/1/2025 அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சி நம்முடைய பள்ளியின் மைதானத்தில், விளையாட்டு மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்விலும் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்யக்கூடிய இந்த பொருளுதவியானது நீடித்த நிலைத்த நம்முடைய பள்ளிக்கு பயன்படுகின்ற வகையில் அமையும் என்பதை நான் இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த விழா குழுவினரை நேரில் சந்தித்தும் நீங்கள் உங்களுடைய நிதியை வழங்கலாம். வங்கி கணக்கின் வழியாகவும் அந்த நிதியை வழங்கலாம். ஜிபே செய்வதற்கான வசதியும் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அதனை கருத்தில் கொண்டு நீங்கள் நம்முடைய இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு காலத்தில் உதவிட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதோடு அனைவரும் இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு சிறப்பிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லோரையும் வருக வருக என விழா குழுவின் சார்பில் வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.